சார் போயிடா, எக்கோ கட் பண்ணு சார் போய். அப்போ இங்கிட்டு சத்தம் போட்டீங்கன்னா மறிச்சு கட்டி போயிருவேன். மொத்தத்துல ஒரு ஆளுக்கு ரெண்டு நாளைக்கு நீர் வராம செஞ்சு விட்டு போயிடுறேன்ப்பா. என்ன சண்டை ஓடுறிய? ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சாமி கும்பிட்டு என்ன பண்றீங்க? பழஞ்சுருட்டது எங்க நிறகுலத்த ஐயனாரு மாடு வலதுவும் பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க பாட்டைங்க வளர்த்த மாடு எனதும் பச்சாக்கிது. இங்க இருந்து டீ வாங்கிட்டு வரேன் பாரு. பர்ஃபார்மன்ஸை கெடுக்கிறாங்க. தகடு கண்டங்கர் இந்த வந்துட்டாங்க. அன்னிக்கிறோம். Hi bro, hi bro. அரியணை நமச்சிவாயே. ஏன் உட்காருங்களா? குருவே நமச்சிவாய, குருலிங்க நமச்சிவாயே. முந்திவி தொந்திவி நாயகனே, எப்ப முருகனுக்கு மூத்தவனே. ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேண வைத்தோனே பெருச்சாலி மகனே. மருதங்குடி கம்மா பாசனம்மா, எந்த மடையிலடா உட்கார்ந்திருக்க மருதுடைய ஐயனாரு. கம்மா பொருட்களே மழை தண்ணி வத்தாம பாயுதுடா மருதங்குடி வயக்காட்டுல. என்னடா இது குழி வெட்ட போறியா என்ன? என்னப்பா
பூரா எறும்பா கடிக்குது. அதுக்கு முதல்ல எறும்பு சாப்பிட்டு போடுறோம்.
ரொம்ப அற வாங்கிட்டு கம்மாயில் நீஞ்சி போக போற. உட்கார்றா.
எறும்பு ஊறிச்சு அப்புறம் இதுல போய் கடிச்சு போடுங்க. காலில் கடிச்சு பிடிச்சிட்டா அப்புறம் எனக்கு என்ன, அதுக்கு தான் எறும்பு சாப்பிட்டு போடுறேன்.
சூடத்தை பொறுது.
சுடுத சுடுத எங்கன வருதா? சுடுத எங்கன போறத?
கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல போடுது.
அப்பாடி, அப்ப ஒரு வண்டி விட்டுவாங்க.
இங்க போறது ஒரு எத்துதான். அந்த எத்து புல் அந்த எரசம் உண்டை.
போறதுப்பா
போக சொன்னீங்க.
போ சொல்லல, போத சொன்னேன். எட்டுல மூணு போகுமாடா?
எட்டுல மூணு போகுமுடா, எட்டுல மூணு போனா அஞ்சு மீதி இருக்கும்.
போறதுப்பா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போயிருமா?
போறது காமின்ட்டேன்.
உங்க குடுக்க காமிங்க, குடுக்க காமிங்க. வர வர காது கேட்கல கோடாய்க்கு.
வில்லத்தி முத்தங்கண்ணே சப்போர்ட்டுக்கு வர்ற. இப்ப பாரு என்ன அற வாங்குறேன் அவன். அவன் எதுக்குடா எதிர்த்து ஆனைக்கு அங்குசம் மாதிரி அவன் அடிச்சுக்கிட்டே இல்லைன்னா வேற மாதிரி பண்ணிடுவான்டா அவன். மெதுவா காமிப்பா.
ஒண்ணு ஏதாவது ஒண்ணு ஏதாவது பண்ணணும்டா. அது கூட உருண்டு கீழே விழுகுதா அப்படியே அந்த துணி அப்படியே ஒட்டிக்கிறோம்டா.
ஏய் விடாண்டா முத்து, ஏதாச்சும் வீட்டுக்கு போடா.
அப்படியே ஒட்டிக்கிற அதுல எங்கனையெல்லாம் விழுந்துச்சு வச்சுக்க, தோல் முடிஞ்சிச்சு.
அது சிரிப்பை பாரு, அப்படியே சின்ன பெருச்சாளி மாதிரி மயில் மயில். நீ எனக்கு அண்ணனா அவனை சப்போர்ட் பண்றியாங்களா? ஆதி ஒரு காலம்
ஆதி ஒரு காலம் தான், அப்புறம் நான் ரெண்டு காலமா
செஞ்சாவெல்லாம் மனுஷன் நாடா.
சாப்பிடலப்பா. எங்க சோறு போட
எங்க ஐயாக்க உள்ள காலம் சொல்லி வரேன்.
சொல்லுவாங்க, சொல்லுங்க.
பழைய கிழவங்க ஆண்ட மருதங்குடி சீமையில
அடுத்து வார்த்தை சொல்ல தெரியல, அப்படியே யோசிக்கிறேன்.
சொல்லுவேண்டா.
என்ன போனது சாமி, நோத்தாவோட சாமி வந்துச்சு வழியே. ஏழு குளிச்சா முப்பது நாள் ஆச்சு. ஏய் உன் ஐடியா அப்படின்னா அடுத்த வார்த்தை யோசிக்கிறானா முத்தண்ண.
மயிர் செஞ்சுக்கிறியா மயிர் சிச்சுக்க. அப்ப கிழவே படப்பும் போட முள்ளு வட்டம் போறாக.
படப்பு போட வைக்கல்ல இருக்கும், முள்ள வெட்டுறாங்களா?
படப்புல மாடு வராம
ஓ
உங்க ஐயா முள்ள வட்டி வராரு படப்படைக்க.
ஆமா, படப்பு மாடு முடுங்கள.
அப்ப வேலிக்குள்ள கிளவி கிடக்குறா,
அங்கேயும் அவ கிடக்குறா
உட்காந்துருக்கா.
வேலிக்குள்ள.
அப்ப கருணாக புத்துல பாம்பு
புத்துல பாம்பு இருந்துச்சா கிழவிகிட்ட பாம்பு இருந்துச்சா?
இந்த கிழவி பக்கத்துல பாம்பு நின்றுச்சான்னு கேட்டேன்.
படமெடுத்த பாம்பு
படம் எடுத்தது போட்டுச்சா இல்ல உள்ள நுழைஞ்சிருச்சா? இல்ல அவளை போட்டுச்சா இல்ல பொந்துக்குள்ள வேற நுழைஞ்சிருச்சான்னு கேட்டேன்.
சொல்ல விடு பண்ண.
சரி சொல்லுங்க.
கிழவன் பாம்ப பிடிக்கிறேன்,
ஆமா, அவன் பிடிக்கல இல்ல அது விலை ஓடி போயிருங்க. அடப்புக்குள்ள நுழைஞ்சுட்டா அப்புறம் கூலம் புடுங்கும் போதெல்லாம் அரிசி கட்டுறான்.
கிழவி முனிய பிடிக்கிறா.
ஆமா, அவன் பிடிச்ச கிழவி பாம்பை பிடிக்க, கிழவி பாம்பை பிடிக்க, கிழவி முனிய பிடிக்க.
அதிசயம் மயிலாட சிரிக்கிறேன். பாம்பு வாழம் பிடிக்கிறா.
வாழை பிடிச்சாளா? வாழை பிடிச்சி உருவுனாளா? பச்சை பாம்பை பிடிச்சா குழம்பு நல்லா இருக்குமா? பச்சை பாம்பை பிடிச்சி உருவுனா என்ன உனக்கு சத்தமே வருதுல்ல? என்ன உனக்கு சத்தமே வருதுல்ல? உடாங்கி ஏன்டா ஒரு கரும்புடுக்கு அடிக்கிறீங்களா?
மர உடுக்கு.
ஏட்ட மட்டும் இல்ல, ஏவிஎம் பாயிஸ்ட பூரா இருக்கு உனக்கு.
எப்படி சத்தம் கேட்க
உண்டு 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 உண்டு. மதுரை, அதுலயும் மதுரையில வாழ்றவங்க பெரிய பெரிய உடுக்கா இருக்கான்.
சொல்லி வாரேன்.
சொல்லியாங்க சாமி, சொல்லு.
உன் முப்பாட்டன் காலத்துல நடந்தது சொல்லி வாரேன். ஊம் போடு
அது போடுறதானே எனக்கு பொழப்ப.
சொல்லி வரவா?
ஆ
இருக்க இடம் இல்லாம
ஓம். ஆ
முப்பாட்டேன் மருதங்குடி கம்மா கரையில குடிச ஓடுறாரு. கேட்டு வர.
ம்
அப்ப பெய்யாத மழை பெருமழை பெய்யுது. கிழவன் போட்ட கூரை ஒழுகுதுடா. ஒழுகும் போது கிழவி சேலைய அவுத்து பிடிக்கிறா,
ஆ
கிழவி வேட்டிய ஒத்து பிடிக்கிறேன்.
பரவாயில்லையா, வேலை வேகமா முடிஞ்சு போயிருமே. அவன் வேட்டியாவுக்கு அவன் சேலையாவுக்கு. ஏ இப்ப நீங்க தானே சொன்னீங்க
மழை தண்ணி வடியாம
மழை தண்ணி வடியாமையா இல்ல கிழவி தண்ணி வடியாமையா? கிழவி மேல தண்ணி வடியாம குடிச்சாலாண்ட.
மழை நிக்கிது, கிழவி மாசமாகிறா.
எவ்வளவு அலைஞ்சது மழை பேஞ்சு நிக்க முடியல மாசமானா கொடாங்கி. இதெல்லாம்
நம்மள காமாடு தலைமாட உன்னைய காவை வாங்கிடுவேன்.
சரி, நம்மள இல்ல காமாடு தரமாடா இருக்கட்டும், காலையில சம்பளம் கொடுக்க மாட்டேன். சரி ஆமா மாசம் ஆயிருப்பா.
மழை தண்ணிக்கு கிழவி உழ வச்சு சோறாக்கும் போது சோத்து பொறுக்க வெள்ளையா வருதுடா.
டேய்
என்ன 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 டேய் என்ன
வேற வேற நான் வந்து வளர்ப்பு காட்டேன்.
டேய் வா
இல்லை, நான் எனக்கு பார்க்க வேணாம். ஏய், இதெல்லாம் அதிசயம் மேல சொன்னா சோறு வாசினா சோறு வெள்ளையா இல்லாம சோறு கருப்பாவா இருக்கும்?
சொல்லி வாரே ஊன்னு சொல்ற.
ஏய், இதுக்கெல்லாம் ஊன்னு சொல்லி நான் அந்த காசை வாங்கி பொல பொழச்சதே போதும். கமுதில பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து கூட பொல பொழச்சது. ஏய், சோறு வெள்ளையா இல்லாம. ஏய் போங்கடா. ஏய்
ஏ உட்கார். ஏ சரியா சொல்லிட்டு வாங்க. அந்த காலத்துல நடந்த அசம்பாவதப்பா.
சோறு வெள்ளையா இருந்தது அதுக்காக.
உட்காரா.
ஏய், நீ எதற்கு தானே நீ ஊ போட சொல்ற?
இப்ப சொல்லி வரேன் பாரு, நீ அழுது ரத்த கண்ணீர் வடிப்படா.
நான் அழுதாலும் இல்லை.
சோறு வெள்ளையா வருது,
ஏய், அதுதான் சொல்லிட்டேன், வெள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்தது
அடுப்பு அமர்ந்து போச்சு, ஊதாங்கொலைய காணா,
ஊதாங்குள கலாய்கிட்ட இல்லையா? அவன் அவன் ஊதாங்குளை வாங்கி கடை ஊத வந்தானே, ஃபூ ஃபூ ஃபூன்னு ஊத என்ன ஊத வேண்டியதானே.
பசுமாடு கண்டு ஓடுது.
ஆரி ஆசிரியத்தா
கண்டு ஓட்ட நாளையில நம்ம பாட்டே வளர்த்த மாடு இளங்குடி ஓடுதுடா.
ஐயா வந்தா நீ கால் தூங்க பிடிச்சிருச்சு, தூங்க பிடிச்சிருச்சு. நான் மடக்கி உட்கார முடியாம அருள் புரிய. ஏய் டேய் டேய் ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. சமாளிப்புல கடை சமாளிக்கிற சரியான அதான் வந்து அருள் மயத்துல முடிக்க
சொல்லி
மடக்கி வந்தாலும் உட்கார முடியலன்னு சொல்லு.
மாடு ஈண்டவனையே கிழவன் சீம்பாலு வச்சுறேன். அப்ப அந்த காலங்கண்டு ஓடும் போது கிழவி சொன்னாலாம்,
ஏ நிசமா உனக்கு அருள் பிடிச்சிட்டா? சத்தியம் பண்ணு, சூடத்தை பொறுத்திடா சத்தியம்.
ஏ சாமி தத்ரூபமா பேசுறத. ஆமா காசு வேணுமா?
காசு
அந்த கண்ட ஐயனாரு கோயில் காலையா வளர்க்க விடணும்னு கிழவி நம்ம ஐயனாரா.
ஐயா ஐயா கலவி சொல்றாளா? ஆ
அப்ப கண்ட கொண்டு போறாக கிழவி பொங்க வச்சு மருதங்குடி ஐயனாரே.
அழுகாம சொல்லு.
அப்ப பொங்க வைக்க போகும்போது பொங்க பானையை எடுத்து போலடா.
எடுத்து பொங்க
என்ன கிழவி பொங்க பானையை எடுத்து போகல.
பொங்க வைக்க தானே போனாங்க. ஏப்ப வரலண்ணே, பொங்க வைக்க போறவன் அவன் யாரும்
டேய் இங்க வாடா, டேய் வாடா.
பொங்க வைக்க போறோம்.
கிழவி ஓட்டமா ஓடி போய் கூரை வீட்டுல நுழைஞ்சு பானைய தூக்குறாரு.
யோசிக்கிறா
அருள் பிடிச்சு சொல்றேன். ஏ போடா
அருள் பிடிக்க ரெண்டு ரெண்டு தட்டுனா உடுக்கலைக்கிறாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிற வைக்க ஒரு தட்டிக்கிட்டு அப்படியே யோசிச்சு அடுத்து என்ன ஐயோ ஏன் வாய் வேற சும்மா இருக்குது. இது கொஞ்ச நேரம் இருந்தா சம்பளம் வாங்கி போயிடலாம். காலையில் சீட்டு காசு கொடுக்கணும்னு.
யோசிச்சனா அருள் பிடிச்சா.
அருள் பிடிச்சி அருள் பிடிச்சிது அருள் பிடிச்சது. ஐயோ பத்து ரூபா அடிக்கிட்ட சாமி. ஐயோ
பானைய கொண்டு போய் வைக்கும் போது தீப்பெட்டிய மறந்துட்டாங்க.
அவட்ட தீப்பெட்டி இருக்குமே கிளவிட்ட. வெறும்பட்டியா இருந்துச்சா? அவட்ட வெறும்பட்டியா இருந்துச்சா கிளவிட்ட குச்சி இருக்கும்ல, பொருள் வேண்டியதானே.
அடம் வைக்கிற ஆளுகிட்ட வாங்கி பொருதுறாரு கிழவே. அடுப்பு எரியுதுடா,
விறக திணிச்சானா? இல்ல அடுப்புல விறக திணிக்காம எப்படி?
பானை பொங்குது. நம்ம கிழவி துப்பு கட்டவன் மண்டை வள்ளத்தை மறந்து வந்துட்டாடா.
சரி ஆமா சரி இன்னும் கொஞ்ச நேரம் ஆமா.
மண்டை வல்லம் இல்லைன்னு நம்ம கிழவி மருகி அழுகுறான்டா.
அவன் எழுதுறான்னா நீ எழுதுறியாடா?
தலைவாவா கருத்து பிடிச்சாடா.
அவன் ஏவிஎம் பாய்ஸ், ஏவிஎம் பாய்ஸ்.
அப்ப மண்டை வெள்ளத்தை எடுத்துட்டு வந்து கிண்டம் போது பொங்க சோத்துக்கு கிசுமுசு பழம் போடலடா.
ஆமா கிறிஸ்துமஸ் பழம் இல்லைன்னா உலகம் அழிஞ்சு போயிரும்ல. கிறிஸ்துமஸ் பழம் போடாம பொங்கச்சோறு திங்க முடியாது, கசக்கும்.
அப்ப பொங்க இறக்கி வச்சாச்சு.
கிறிஸ்துமஸ் பழம் இல்லைன்னா கிளவிட்டு இருந்திருக்குமே ரெண்டு பழம். ஒரு டடா குடு டடா குடுன்னு கிண்ட வேண்டியதானே.
கெடா வெட்ட வர்றேன்.
ஆ அப்போ இது
கெடாய வெட்ட வரும் போது மஞ்சப்பாலை ஊத்தம் போது டேய் அது பொட்டையாடா மாறுதுடா.
அந்த கெடா பிடிக்க போனவன் யாரு? முதல்ல அவனை கூப்பிடு. இவன் எந்த முடிய போயிருப்பா?
நீ தானே வா, என்ன நீ தானே கெடா பறிக்க போன? ஆ ஆடா.
மண்டையில மசில் இருந்தா நீ புடிச்சு பார்த்து போடு. கெடா பிடிக்க போனேன், இருட்டுக்குள்ள பிடிக்க போனேன், புடிச்சு பார்த்துல பிடிக்கணும். புடிச்சு பார்க்காம ஏ ம் அப்படின்னா அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறாங்க அர்த்தம். அடுத்து என்ன சொல்ல?
கடாய புடிச்சு போகும்போது
உண்டு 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 உண்டு. கொஞ்ச நேரம் நீட்டிக்க நீட்டிக்க காலு தூவ பிடிக்கும்.
கடாய அறுக்கும் போது ரத்தமான ரத்தம் வடி இதுடா கடாய்க்கு.
சார் எவ்வளவு ஒரு அதிசயம். ஏவா நான் விசிட்டிங் கார்டு வாங்கி கமுதி வந்தா பூரா கொடுங்க. இந்த கோடாயிட்ட ஏன்னா கெடாயா இருக்கா ரத்தம் வராம அப்புறம் நோத்தான் என்னடா ஒரு ரத்தம் வந்திருக்கும்.
அந்த கடாய உரிக்கும் போது உள்ள செவரொட்டி இல்லடா.
என்னடா அதிசயமா இருக்கு. செவரொட்டி இல்லையா? எவனோ எடுத்துட்டு போயிட்டான். உரிக்கும் போது இல்லையா? உரிக்கும் போதே உரிச்சவன் களவாண்டு போயிட்டானா?
உரிக்கும் போது இல்லை,
செவரொட்டிக்கு லாவுறாங்க. அது ஏழு மாதிரி செவரொட்டிக்கு தெரியுமா? தெரியும். கப்ளிங்க தெரியுமா? கப்ளிங் தெரியும், செவரொட்டி தெரியல அவருக்கு.
அதே தாண்டா.
கப்ளிங் தான் செவரொட்டி, செவரொட்டி தான் கப்ளிங்.
பின்தொடர்ந்து இந்த இடத்துல மாண்ட கண்ணி பிடிச்சிருக்கா.
ஆமா சாமி, அந்த வேதனைக்காகத்தான் வந்தேன். ரொம்ப நாளா ரொம்ப சித்திரவதையா இருக்கு சாமி.
தண்ணிக்கு போகையில இந்த தங்க புள்ளைய பின்தொடர்ந்த அன்னை முனி என் தண்ணிக்கு தான் அடி போகையில ஏ போகையில.
போகையில.